வணக்கம். முக்கிய செய்தி. அமிச்சூர் கபடி கழகம் நடத்திய போட்டியில் திட்டுவிளை கபடி டீம் இளைஞர்கள் 4வது பரிசினை வென்று ஊருக்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை வட்டத்தில் திட்டுவிளை இளைஞர்களை போதை விழிப்புணர்ச்சியிலிருந்து பாதுகாக்கும் விதமாக இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் இளைஞரணி அமைப்பாளர் தௌசிப் அகமது அவர்கள் இளைஞர்களை ஒன்றாக சேர்த்து இளைஞர்களுக்கு விளையாட்டின் மூலம் ஏற்படும் நன்மைகள் குறித்து எடுத்துரைத்து இளைஞர்களை விளையாட்டு போட்டியில் பங்கேற்பதற்கான தீவிர பயிற்சி அளித்து வருகின்றனர். இவர்களின் முக்கிய கோரிக்கை என்னவென்றால், பயிற்சி அளிப்பதற்கு போதுமான இடவசதி உள்ள பயிற்சி மைதானம் இல்லாததால் பயிற்சி அளிப்பதற்கு மிகவும் சிரமமாக உள்ளதாகவும், அதற்கு தகுந்தால் போல் பயிற்சி மைதானம் அமைத்து தந்தால் இளைஞர்களை உலக அளவிலான போட்டிகளில் பங்கேற்க செய்து வெற்றி காண முடியும் என இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் இளைஞர் அணியினரும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் வெற்றி பெற்ற இளைஞர்களை சமூக ஆர்வலர் VN Rajan அவர்கள் நேரில் சந்தித்து இளைஞர்களை பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு மட்டும் அல்லாமல் விளையாட்டு பயிற்சிக்கான உதவிகளையும் செய்து தருவதாக இளைஞர்களிடம் தெரிவித்தார். அவரின் இச்சொல்லால் இளைஞர்கள் மத்தியில் மேலும் திறன்பட பயிற்சி பெற்று பல பரிசுகளை பெற வேண்டும் என உத்வேகம் உருவாகியுள்ளது.
ஆனால் லைஃப்பில் ஜெயிக்கணும்னா இந்த ஸ்போர்ட்ஸ் இது வந்து கண்டிப்பாக ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போ உள்ள மக்களுக்கு அந்த தன்னம்பிக்கையெல்லாம் கிடையாது. அந்த தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, திருப்பி திருப்பி ட்ரை பண்ணணும், ஒரு வாட்டி தோத்தா திருப்பி திருப்பி ட்ரை பண்ணணும், அப்படிலாம் இருந்தாலும் இதெல்லாம் கிடைக்கிற இந்த விளையாட்டு போட்டியில் தான் கிடைக்கும். திருப்பி திருப்பி நம்ம முயற்சி பண்ணுறது அது வந்து அப்படி நீங்கள் அதில் டேலண்ட் ஆகிட்டீங்கன்னா அது வந்து நீங்கள் நாளைக்கு ஆஃபீஸில் போகும்போதோ இல்லை வேறு ஃபேமிலியில் கல்யாணம் பண்ணி ஃபேமிலியாக இருக்கும்போதோ உள்ள அந்த உங்கள் மனநிலையை என்ன பண்ணும், இன்னும் இம்ப்ரூவ் பண்ணும். அந்த டைமில் என்ன பண்ணீங்க, நீங்கள் தோத்தாலும் நம்ம திருப்பி திருப்பி ட்ரை பண்ணி ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை உங்களுக்கு கொண்டு வரும். அது கொண்டு வரது தான் மெயினாக வந்து இந்த விளையாட்டு போட்டி. அது இல்லாமல் நீங்கள் நல்லா விளையாண்டிங்கன்னா என்ன பண்ணலாம், நேஷ்னல் லெவலில் போகலாம், இன்டர்நேஷ்னல் லெவலில் போகலாம், பெரிய பெரிய ஆமாம் கவர்மெண்ட் ஜாப் ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வரும்.
டோர்னமெண்ட் போகலாம்.
இன்னைக்கு.
என் பேர் முகமது ரம்சான். இப்போ வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் வந்து 4th price அடிச்சிருக்கோம். மாங்கன்றில் வச்சு நடந்தது. இப்போ கிரௌண்டில் எல்லாம் ப்ராக்டிஸ்க்கு எல்லோரும் வந்திருக்கானுங்க. மேலே மேலே நல்லா ப்ரைஸ் போடுறதுக்கு அந்த மாதிரிலாம் நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
நீங்கள் ப்ராக்டிஸ்லாம் எப்படி நீங்கள் பண்ணுறீங்க? எங்கே வச்சு நீங்கள் பண்ணுறீங்க?
ப்ராக்டிஸ்லாம் இந்த கிரௌண்டில் வச்சு தான் பண்ணுவோம். எல்லாமே ஊர் திட்டுவிளையில் வச்சு தான் பண்ணுவோம்.
திட்டுவிளையில். இப்போ உங்கள் டீமில் எத்தனை பேர் இருக்காங்க?
மார்த்தல் டீமில் வந்து ஒரு 25 பேர்கிட்ட இருப்போம்.
ஆமாம், ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு இந்த கிரவுண்டு உங்களுக்கு போதுமானதா?
காணாது தான்
போதுமானதா இல்லை?
இல்லை.
இது எந்த மாதிரி உங்களுக்கு ப்ராக்டிஸ் யார் கொடுக்குறாது? உங்கள் கோச்சஸ் அந்த மாதிரி கொடுக்குறாங்க.
ப்ராக்டிஸ் எங்கள் ஊர் அண்ணன் மாதிரி. ஆமாம்,
உங்களுக்கு இதில் எப்படி இன்ட்ரெஸ்ட் இருக்குது?
இது சின்ன வயசுலேருந்தே அண்ணன் மாதிரி மோட்டிவேஷன் தருவானுங்க.
ம்.
அப்படி கொஞ்சம் ரத்தத்திலே கலந்த மாதிரி இருக்கும் எல்லாருக்குமே அந்த மாதிரி.
இப்போ வந்து எல்லாரும் அலைபேசிக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், வீடியோ கேமில் விளையாடிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படி இதில் உங்களோட ஆர்வம் எப்படி போயிட்டு இருக்குது?
கண்டிப்பாக
நீங்கள் கூட இருக்கிற பசங்க இதுக்கு எப்படி வாராங்க? அதை பற்றின ஒரு
அது எல்லாரும் அப்படி இப்படி இருந்தது தான். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாட்டு முன்னேறி கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வந்தது எல்லாரையும் முன்னேற்றி. இப்போ நிறைய பேர் அப்படி தான் இருந்தானுங்க, கைபேசி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாட்டு முன்னேற்றி முன்னேற்றி கொண்டு வந்துட்டு இருக்கோம். நாங்கள் இப்போ ப்ரைஸ் போட்டோம். இப்போ இதை பற்றி இப்போ கூட ஒரு 7 பேர் 8 பேர் இப்படி வரானுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்றம். எப்படியாது ஃபஸ்ட்டு ப்ரைஸ் நிச்சயமாக அடிப்போம்.
இந்த விளையாட்டு ஆரம்பிச்ச போது உங்கள் மன ஆரோக்கியம் எப்படி இருக்குது? அதாவது உற்சாகம் எப்படி இருக்குது?
நல்லா இருந்துச்சு உண்மையிலே. உற்சாகம் எப்படி சொல்கிறதுக்கு இப்போ ஒரு பெரிய லெவலில் இருக்கும் எங்கள் டீம். இப்போ பேர் வந்து பெருமை சேர்த்துருக்கோம் ஊருக்கு, திட்டுவிளைக்கு.
இனி உங்களுக்கு வந்து சரியான ஒரு விளையாட்டு தளம், அதாவது பிராக்டிஸ் மைதானம் அமைத்து கொடுத்து உங்களுக்கு எல்லா வசதிகளும் பண்ணி கொடுத்தாங்கன்னா நீங்க ஒரு இந்திய அளவிலான போட்டியில பங்கெடுக்கிற அளவுக்கு உங்களோட நடவடிக்கைகள் இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும். இப்போவுமே நிறைய பேர் ஸ்டேட் லெவலில் விளையாடிட்டு தான் இருக்காங்க. ஸ்டேட் லெவல் மேட்ச்சுக்கு 2-3 பேர் போயிருக்காங்க. இப்போ 2-3 மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக பெரிய லெவலில் இருக்கும்.
உங்களுக்கு அந்த மாதிரி நீங்க கலந்துக்கிட்டு ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புக்கு உங்களுக்கு என்ன தேவை இருக்குது? ஸ்போர்ட்ஸ்ல உங்களுக்கு என்ன மாதிரி வேணும்?
கிரவுண்டு தான் நிச்சயமாக தேவைப்படும் எங்களுக்கு.
கிரவுண்டு உங்களுக்கு என்ன மாதிரி ப்ராக்டிஸ்க்கான என்ன மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் எது தேவைப்படுது?
ஆமாம்,
நீங்க அதை சொல்லலாம்.
எங்களுக்கு லைட்டு தேவைப்படும். வேறு கொஞ்சம் மண், இந்த ரெண்டு தான். இதுதான் அத்தியாவசியமாக தேவை. மேட்டு இந்த மாதிரிலாம் தேவைப்படும்.
கொடுத்தாங்கன்னா நீங்க ஒரு இந்திய அளவில் நடக்கிற போட்டியில வந்து பங்கேற்க முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இந்திய அளவில் விளாடுவோம்.
ஆமா, பூதபாண்டி மண்ணில் திட்டுவிளை பேரை.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஜெயிப்போம்.
Okay.
Thank you, thank you.
அதாவது பூதப்பாண்டி பேரூராட்சிக்குள்ளாடி திட்டுவிளை ஒரு ஊரில் வந்து இவ்வளோ இளைஞர்களை வந்து இங்கே உள்ள எல்லாரும் வந்து ஒன்று கூடி இன்றைக்கி இந்த இடத்துல ஒரு நல்ல ப்ராக்டிஸ் கொடுத்து ஒரு போதை விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த விதத்தில் இன்றைக்கி திட்டுவிளை இளைஞர்கள் வந்து திட்டுவிளை கிளப்பு கபடி கிளப் இங்கேருந்து வெளியே போயிட்டு 4th place அடிச்சிருக்காங்க. உற்சாகம் ஏற்றும் விதத்தில் வந்து இன்றைக்கி எல்லா ஊர் மக்களும் கூடி அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் இவங்களுக்கு சரியான முறையில் ப்ராக்டிஸ் கொடுக்கறதுக்கு உள்ள கிரவுண்டு வசதி இங்கே கிடையாது. அதாவது பூதப்பாண்டி பேரூராட்சிக்குள்ளாடி எந்த ஒரு பெரிய கிரவுண்டு வசதி வந்து கிடையாது. இப்போ வந்து பெரிய ஸ்டேடியம் இருக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் கொடுக்கக்கூடிய இடம் இங்கே கிடையாது. நல்ல திறமை உள்ள பசங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி இதே பசங்க நாளைக்கு 10 பேர் போலீஸ் ஆகலாம், 10 பேர் மிலிட்ரி ஆகலாம். இந்த மாதிரி நல்ல திறமைகள்லாம் வச்சுருக்காங்க. இவங்களுக்கு வந்து இந்த பசங்களை வந்து மேற்கொண்டு போகிறதுக்கு ஒரு நல்ல கிரவுண்டு வசதி இந்த பூதப்பாண்டி பேரூராட்சி வந்து செஞ்சு கொடுத்தாங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். அதுக்குள்ள வாய்ப்பு வசதிகள் வந்து இங்கே கம்மியாக இருக்கிற போது இவங்க இவ்வளோ முன்னேறி வந்திருக்காங்க. இன்னும் மேலும் மேலும் முன்னேறி வரதுக்குள்ள எல்லா சப்போர்ட்டுமே வந்து முடிஞ்ச அளவு இந்த ஊர் மக்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அதில் வந்து முக்கிய பங்காக வந்து இந்த VN Rajan அவர்கள் வந்து எங்கள் பசங்களுக்கு தேவையான எல்லா வசதி, இன்றைக்கி வந்து தேவையான லைட்டு விஷயத்துலேருந்து இந்த பசங்களுக்கு அடுத்த கட்டமாக போகக்கூடிய ஸ்பான்சர்ஸ்லேருந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னும் இவங்க வந்து மேலும் மேலும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய மெடல் அடிக்கணும், ஸ்டேட் லெவலில் போகணும். இதே திட்டுவிளை வந்து கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு எல்லாரும் ஒரு ஸ்டேட் பிளேயர் ஆவாங்க. அதோடைய இந்த ஊர் சார்பில் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த பகுதியில் வந்து இவங்க விளையாடுவதற்கான அரசு நிலங்கள் ஏதாவது இருக்குதா உங்களுக்கு?
அதாவது வந்து பிடபிள்யூடி சம்மந்தமாட்டு அரசு நிலங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இருக்கிறது வந்து இருக்குது நிறைய. அது வந்து போதுமான வசதியை வந்து செஞ்சு தரக்கூடிய மெயின் பொறுப்பு வந்து பேரூராட்சிக்குள்ளாடி உள்ள இதில் அந்த பஞ்சாயத்துக்கு தான் இருக்குது. அவங்க தான் இதை வந்து முன் வந்து பார்க்கணும். அந்த மாதிரி இடங்கள் நிறைய இருக்க தான் செய்யுது. அங்கங்கே அங்கங்கே அங்கேருந்து இருக்க தான் செய்யுது.
இடங்கள் இருக்குது, பயன்படாமல் இருக்குது.
பயன்படாமல் இப்போ நிறைய இடங்கள் வந்து இருக்குது. அந்த இடத்த வந்து போதுமாக இவங்களுக்கு வந்து அதை ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி உள்ள வசதி வாய்ப்புகள் வந்து இங்கே கம்மியாக இருக்குது.
கம்மியாக இதை வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து அந்த இளைஞர்களோட நலத்துக்காக எடுத்துக்கிட்டு பண்ணி கொடுத்தாங்கன்னா நீங்கள் ஏற்று நடத்துறதுக்கு
கம்மியாக இருக்குது. தயாராக இருக்காங்க. இங்கே பசங்களுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து ஒருங்கிணைச்சு கொண்டு வந்தது நம்ம நண்பர் ரஹீம் தான். இவரு கூட பக்கபலமாக இருந்த இன்னும் நிறைய நண்பர்கள் உண்டு. இந்த இடத்துல இப்போ அவங்கள காணலை. அந்த எப்படி ரைட் பண்ணணும், எப்படி டிஃபென்ஸ் அடிக்கணும் அப்படின்னு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பசங்களெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்தது நண்பர் ரஹீம் தான். அந்த நேரத்தில் அவருக்கு ஒரு நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
மூலமாக ஏதாவது விளையாட்டு துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இதை பார்த்துட்டாலும் எங்களுக்கு ஏதாவது பண்ணி தந்தால் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எங்களுக்கு கிரவுண்டு வேணும். இந்த திட்டுவிளை ஊருக்கு ஒரு கிரவுண்டு இருந்துச்சுன்னா இந்த சுற்றி உள்ள கிராமங்கள் அவ்வளோ பேர் இந்த திட்டுவிளை ஊரில் வந்து விளையாட வருவாங்க. நாங்களும் நல்ல மாதிரி கோச் பண்ணி அவங்கள நல்ல ஒரு லெவலுக்கு கொண்டு வர எங்களால் முடியும்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு 9659520537.